பயமுறுத்துறீங்க நீங்க, கருப்பா எல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு.
பிசாசு ஓட்டுறது.
பேய் இருக்கா?
கடவுள் இருக்கா? அம்மா சிச்சாலே ஒரு மாதிரி இருக்குதா?
பயங்கரமான ஆளா இருப்பார் போல இருக்கு.
அம்மாவுக்கு வந்து நான் 18வது பிள்ளை.
உங்க அம்மாக்கு எத்தனை குழந்தைங்க?
21 பசங்க.
என்ன காரியப்பா பண்ணிட்டேன்.
இந்த மண்டவோடு செத்து போன எலும்பு கொண்டு வந்து சமுதாயத்தில் ஏமாத்திக்கிட்டு
என்னத்தடா தூடுங்க?
எதுக்கா கூப்பிட்டீங்க?
போட்டின்ற ஃபோன் பண்ணா சொல்லுவாங்க.
காட்டுக்கா.
ஐயோ
தடுமாறுது, சித்தரிடம் பேச தடுமாறு.
இல்ல இல்ல தடும்
பலர் எனக்கு சம்மந்தமே இல்லையே, எதுக்கு இவங்க உட்கார வச்சு பேச வைக்கிறீங்க? ஜமீன்தார் கிட்ட பேசுறீங்க.
ஜமீன்தார் ஏன் வர்ற உட்காரு.
ஏன்பா என்ன எப்படி உட்கார வச்சுட்டீங்களே?
ஆய் செல்ல குட்டிங்களா, மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சித்தர்களுக்கு நிறைய பவர்ஸ் இருக்கு சொல்லுவாங்க இல்லையா? உங்களுக்கு என்னெல்லாம் பவர்ஸ் இருக்கு?
உங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பவர் நான் கொடுக்கல சொல்லுங்க.
எனக்கு தெரியாது.
இல்ல
என்ன பண்ண போறேன்?
உங்களுக்கு என்ன பவர் வேணும்?
எனக்கு பவர் எல்லாம் வேண்டாம்.
இந்த சாமியாரை பார்க்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா?
உங்களுக்கு என்ன தேவை என்பது எங்களுக்கு தெரியும்.
போதும், என்ன இப்படி போட்டு குழப்பறாரு?
அவங்க என்னென்னமோ சித்தர் பேர் எங்க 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 எங்க
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
எங்க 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 எங்க.
அப்ப இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது என்னெல்லாம் நோய்களை நீங்க மாத்திருக்கீங்க?
உங்க
ஐயோ பூச்சாண்டி.
எம்பிபிஎஸ் டாக்டர் கூட்டு வந்துட்டு, எம்டி டாக்டர் கூட்டு வந்து
what is happening here?
அந்த குணப்படுத்த முடியும். என்ன செய்ய நான் காட்டுறேன் பாருங்க, அப்படி கத்துக்கோங்க.
காலம் அப்படி கெட்டு கிடக்குது.
இங்கிலீஷ் மெடிசன் சொல்லுவாங்க. What you call that?
இல்லைங்க, இங்கிலீஷ்ல பேசுறாரு.
இங்கிலீஷா? ஏ தமிழ் இருக்கையில எதுக்கு இங்கிலீஷ்ல பேசுதான்?
ஐயோ
தடுமாறுது, சித்தரிடம் பேச தடுமாறு.
இல்ல இல்ல தடும்
பலர் தடு
சாரி.
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றது ஆயுர்வேதம், ஹோமியோபதி இருக்கு, அலோபதி.
எல்லாத்தையும் கரெக்டா சொல்றேன்.
அலோபதி வரும்போது உங்களுக்கு ஸ்கேன் இருக்கு, இல்லைன்னா எம்ஆர்ஐ பண்ணலாம். இல்ல
சுவாமிகள் ஆன்மீகத்துக்கு வருவதற்கு முன்னால் அரசியலில் நாரி கொண்டிருந்தாரோ?
அப்படி பண்ணிட்டு என்ன நோயின்னு கண்டுபிடிப்பாங்க.
அட நீ சாமி தானா? உன் பேர் என்ன?
கடிகலுங்கு சுவாமிகள்.
ஆனா சித்த வைத்தியத்துல இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதை ஏன் என்கிட்ட கேட்க? கிறுக்கு போயில அதையே என்கிட்ட கேட்க?
பித்தம் ஒன்று சேர்ந்து விட்ட நட்டம் கொண்டது நடை ரத்தம்.
சோர்வு கொண்டு மக்கள் மாங்கிடா சோம்பல் உண்டாகா.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
உள்ள நிலை என்ன அறிந்து கொள் என்றதான்.
அப்படின்னா யாருக்கு தெரியும்? எல்லாம் சித்தன் பேச்சு, சிவன் பேச்சு.
இது என்னது?
நாங்க ஸ்கேன் எடுக்கிறோம், இந்த நோய்க்கு என்ன அப்பதான் தெரியும். நீங்க என்ன பண்றீங்க சொன்னீங்களா? அவன் நடையும் சரி, அவன் நாடியும் சரி, அவன் பாரு சரி, அவன் மூச்சு
வெயிட் அண்ட் சி.
அவன் பாரு சரி, அவன் மூச்சு காட்டும் சரி, அவன் ஒரே இடத்துல நிற்கும் போது எப்படி நடங்காலம் நலங்காலம் இடங்க சார், அது பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
சாமி என்ன இந்த பக்கம்? அது சரி, உங்க
வலிக்கு வயிறு வலி வயிறு வலி சொல்லி போயிட்டு இருக்கிறீங்க, ஸ்கேன் எடுக்கிறீங்க, ஸ்கேன்
என்னப்பா என் கூடவே வா, என் பையன் தான் பெரிய டாக்டர் ஆச்சே, நல்லா
வயிறு வலி எதுக்காக வந்ததுன்னு சொல்ல தெரியல உங்களுக்கு, சொல்ல தெரியல.
நீங்க மேல சொல்லுங்க.
இது 6 மாசம் நீங்க டேப்லெட் சாப்பிடணும், நாங்க லேசர் போடுவோம், ஸ்கேன் எடுத்தோம், பிரஷர் கம்மியாக சொல்றீங்க.
ஓ, நீங்க சொன்னது இவர் தானா?
அதெல்லாம் பொய் பித்தலாட்டங்கள் தான். இது போலி, இது ஆன்மீக ஒரு போலி இருந்தாலும்
எல்லா கிறுக்கு பசங்களா இருப்பீங்களா சார்? இந்த கிறுக்கு முறுக்கெல்லாம் எங்கிட்ட பேச கூடாது.
மருத்துவம் உணவு வகையிலெல்லாம் மிக மிக ஹெமா போலித்தனமா இருக்கிறார்கள்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பயமுறுத்துறீங்க நீங்க, கருப்பா எல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு. ஏன்பா என்ன எப்படி உட்கார வச்சுட்டீங்களே?
எல்லா கேமரா உன் பக்கம் திருப்பு.
என் பொறப்பு நாடமா அம்மாவுக்கு வந்து நான் 18வது பிள்ளை.
உங்க அம்மாக்கு எத்தனை குழந்தைங்க?
21 பசங்க.
என்ன காரியப்பா பண்ணிட்டேன்? யாரும் செய்யாத ஒரு காரியத்தை பண்ணிட்டியே.
அம்மா இருக்காங்களா இப்போ? ஓ சாரி.
என் கூட யாரு கல்கத்தா காளியோட ஆசீர்வாதம்.
என்ன கேட்ட?
எல்லா காளியும் ஒரே காளி தானே, அது என்ன கல்கட்டா காளி?
இல்லம்மா.
சித்து விளையாடுறவங்க சில பேர் சித்து விளையாடுறா.
நீங்க மேல சொல்லுங்க.
சித்து சித்தருன்றான். நான் காட்டுற சித்து.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இல்லம்மா ரொம்ப பேர் பேசுறாங்க.
இந்த விளையாட்டுக்கு நான் இல்ல.
அந்த பதவியே வேணாம்னு ரிட்டர்ன் ஆகி வந்துட்டான்.
அவரும் சாமியை தானே நம்புறாரு.
அம்மா நானும் சாமி தான் நம்புறேன். எப்படி அது?
உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன வித்தியாசம்?
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. கோயில் வச்சுக்கிறேன்றாரு. இல்ல.
அவர் கோயில் வைக்கலையே, வச்சு.
பயப்படாத, பயப்படாதடா.
நான் சொல்லவே இல்லையே.
கோயில் பக்கத்துல ஏதோ ஒரு இது ஆசிரமம் ஏதோ சொன்னார்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
வடபழனில.
வடபழனி அந்த இடத்துல ஒரு பழஞ்ச பாடஞ்ச ஒரு வீடு, 150 ஆண்டுகள் வீடு. அங்க இருக்கிறேன். மர்மயகமன் சித்தர் ஆலயம்.
காலம் வராதப்பா.
கிரிவலம் போவோம் திருவண்ணாமலை.
நீங்க முஸ்லிம் இல்லையா? அப்ப எப்படி கிரிவலம் போறீங்க?
அதை ஏன் என்கிட்ட கேட்க? கிறுக்கு பையில அதையே என்கிட்ட கேட்க?
உங்களுக்கு
is it ராம்ஜியா?
தோண்டி எடுத்துருவீங்க, நான் ஒன்றும் பேசல, லாக்லேருந்து எழுத்துருவேன், நான் குடிப்பேன்.
சாமியார் கூட சாராய கடை கடை வா வாங்குது, உட போ போகுது.
ஏன் குடிப்பார் இல்லைன்னு நான் எட்டுன்னு வரேன் எங்க குச்சோன்னு, எங்க குச்சோம் எங்க அச்சோம் எங்க பிச்சனை இருந்து நான் கொண்டு வரேன் இருங்க. அது அப்புறம் அது அப்புறம் ஐயா வந்து கண்ணு என்னடா அது அப்படின்னு யோசனை பண்றாரு. நான் கொண்டு
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா
இருக்கும்போது மணி ஒரு 2:30 இருக்கு, 2:30 இருக்கும். ஒரு வயசானவர் வந்தார்.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
வந்து துண்டு கட்டி இடுப்புல நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு
இருக்க சொல்லு. என்ன
ஐயா பேய கண்ணால பாத்துட்டியா?
துண்டை தோல்ல போட்டு கோமன் தோல் போய் தண்ணியில் இறங்கினார். நானும் குளிச்சு வருவார் வருவார் வருவார்னு 2 3 ஆச்சு, 3 4 ஆச்சு, 5 மணி. அந்த மீன் பிடிக்கிறவங்க வந்து பார்த்துட்டு நான் இங்கே சங்கிலி போட்டு உட்காந்துக்கிறேன்.
இதுபெல்லாம் வெள்ளியா? இதுபெல்லாம் வெள்ளியா?
கால் மெட்டி.
கால் மெட்டியா? யார்
சங்கிலி போட்டு உட்காந்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தா சங்கிலி உடம்புல. இதை விட பெரிய சங்கிலி அது, இது சின்னது. எனக்கு ஒன்றுமே புரியல.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
உங்க பணி என்னது?
என் பணி பேய் ஓட்டுறது. ஓடு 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 பிசாசு ஓட்டுறது.
பேய் இருக்கா?
கடவுள் இருக்கா? சிச்சால ஒரு மாதிரி இருக்கும்.
பயங்கரமான ஆளா இருப்பார் போல இருக்கு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
எப்படி இருக்கும் பேய் பாக்குறதுக்கு?
பேய் வந்து அந்த காத்து ரூபம் தான். இருக்கும்போது உடம்புல ஏதோ போனா இருக்கு. காளி வந்து இப்போ வந்து என்னன்னா சித்தர் சித்தர்ன்றாரு. ஒரு சித்து காட்டினாலும் நான் இங்கேருந்து போவேன்.
அவனா அந்த அப்படியே அங்கன இந்த டிவி ஸ்டேஷனுக்கு வர சொல்லு. அந்த அப்புறம் அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிடுறானா?
மூலிகை மூலிகை என்னாரு? மூலிகை கொண்டு வர சொல்லலாம். மருத்துவம் தெரியும்.
மருத்துவம், ஆன்மீகம்.
Excuse me, sorry for the disturbance.
தெய்வீகம்.
தெய்வீகம், ஆன்மீகம் தெய்வீகம் ஒண்ணு தானே?
ஆன்மீகம்.
சுவாமிகள் ஆன்மீகத்துக்கு வருவதற்கு முன்னால் அரசியலில் நாறிக் கொண்டிருந்தாரோ?
சித்தர்ன்ற சித்து காட்டு ஏதாவது
சித்துக்களை காட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சித்தர் அல்ல.
2 1 3. என்னப்பா முடியாதுடா?
எப்படி நீங்க சித்துக்களை காட்டினா சொல்லி பொழப்பக்கால சித்துக்களை காட்டிட்டு கண்டவங்க ஏமாத்திட்டு கற்பனை ஏத்திக்கிட்டு உங்க பத்தி நிறைய கேஸ் வந்திருக்கு.
அப்படிலாம் பேசக்கூடாது. வணக்கம். வணக்கம்.
ஆனா நீ வந்து விரைவில் உன் புழல் ஜெயில நீ வந்து போவாயின்னு உறுதி.
நானு
போற வழியில போலீஸ் ஜீப்ல டீசல் திருடினவன் தான் நீ.
ஆமா.
நீ இப்ப இங்க பேசிட்டு போன
நீ அரக்கோணத்துல இருந்த
என்ன என்ன எருமாச்சு பண்ணுங்க.
கோடி என்றவர்கள் பழகம் அங்கே அங்க பழகம் அவங்க கிட்ட
புரிஞ்சதா?
பல குடும்பத்தை மோசம் செய்திருக்கிறாய், பணம் வாங்கி இருக்கிறாய், நிறைய காது கேட்டது.
நம்ம கிட்ட கேட்காம ஒரு பைசா அட்வான்ஸ் வாங்குறது இல்ல.
சீக்கிரமா வந்து புலஜெல்ல என்ன
நீ போயிட்டு வந்தீங்க. நீ போயிட்டு வந்தீங்க.
நான் வந்து அந்த இந்த பேர் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க சண்டை போட்டுட்டு
யாரு? யாரு?
அது ஒரு ஒருத்தர் டான்சர் மாதிரி ஒரு ஒல்லியார சாமி வேஷம் போட்டார்லவா?
எனக்கு கூட்டு பிரார்த்தனைக்கு அழைப்பு வந்திருக்கின்றது. நான்
அவரும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் அங்க வெளியில வந்து நல்லா தண்ணி அடிச்சிட்டு சிக்கன் சாப்பிட்டு இருப்பாங்க.
குணம் கொண்ட போர்வால் என்று போற்றப்படும்.
மக்கள் என்ன நினைப்பாங்க? நீங்க ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும்
என்ன பண்ற நீ யாரு? என்ன நீ யாரு? நீ என்ன
யாரு இவன்? எனக்கு சம்மந்தமே இல்லையே. எதுக்கு இவங்க உட்கார வச்சு பேச வைக்கிறீங்க?
நெத்தியில நானா ஈஸ்வரன். ஈஸ்வரன் நான் யாரு?
ஈஸ்வரன் தள்ளி விடுறீங்க.
யாரோ சோத்துக்கு இல்லாத ஒரு குப்பை தொட்டி வச்சு
நீங்க ஏன் அப்படி
நீ சோத்துக்கு
இவன் மைக்கு திருடுறவன் ஜாக்கிரதையா.
மைக்கு மட்டும் திருடன்னு சொல்லாதீங்க.
இல்ல கை
அது ஒரு ஜமீன்தார் கிட்ட பேசுறீங்க.
ஜமீன்தார் ஏன் வர்ற? உட்காரு.
எல்லா கேமரா உன் பக்கம் திருப்பு.
சித்தரேன மருத்துவத்தை கொடுக்கணும்.
நீங்க என்ன சார் சொல்றீங்க?
உலகத்துல நாம வந்து
அந்த மருத்துவத்தை
ஆன்மீக
மருத்துவ இலைய சொல்லுங்க.
ஒரு இலை தரோம், அது என்ன இலைன்றது அது பேர்
கொண்டு வா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இந்த மண்டவோடு செத்து பணம் எலும்பு கொண்டு வந்து சமுதாயத்துல ஏமாத்திக்கிட்டு
என்னத்தடா தூடுங்க? டேய்
கூட கையில கொடு.
என்ன தெரிகிறது
மேடம்? இது வந்து
அது ஒண்ணுமில்லடா.
இது பேய் வெரைட்டின்னு சொல்வார்கள்.
ஏய்யா நீ பேசுற நானும் பேசுறேன், அப்புறம் எங்க இருந்து பேச்சு வருது?
இதை வச்சுட்டு நிறைய பேர் விளக்கேத்து உங்க வீட்டுல ஒளி பெறும், சம்பளம் பெறும், பேய் போயிடும் சொல்லி ஏமாத்திட்டு பணம் எடுத்துட்டு இருக்கிறார்கள்.
கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. எப்படி அது?
இதெல்லாம் பிராடிமா நிச்சயம் புலஜ போவாங்க. எனக்கு வந்து ஒரு சித்தர் வந்து சித்தர்.
நான் காளியை கும்பிடுறேன். நான் காளியை கும்பிடுறேன்.
ஓ, நீங்க சொன்னது இவர்தானா?
உங்க அம்மா அப்பா பேர் வச்சதா? அது
நான் காளி.
எல்லா கேமரா உன் பக்கம் திருப்பு.
பேர் வச்சதா? சரி, இது காட்டு, உன் ஆதார் கார்டு காட்டு.
ஓ அதான் நீங்க
சித்தர் உங்களுக்கு பேசுறது அழுகு பாரு.
ஆதார் கார்டு, ஆதார் கார்டு காட்டு.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
நீங்க ரெண்டு இப்ப நீங்க ஏன் அவங்கள அட்டாக் பண்றீங்க? அது எதுக்கு
அட்டாக் பண்ண? சித்தர்
நீங்க மேல சொல்லுங்க.
எதுக்கா கூப்பிட்டீங்க?
போட்டீங்க ஃபோன் பண்ணா சொல்லுவாங்க.
காட்டுட்டா
சொன்னனா? இல்ல இல்ல. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
என்ன காட்டுட்டா நான் என்னன்னு
காட்டு பாப்போம். நான் எதிரில இருக்கிறேன், காட்டு.
குப்பை தொட்டி.
ஆய் செல்ல குட்டிங்களா, மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.